தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நமது உறுப்பினர் பெருமக்களுக்கு பொங்கல் அன்பு பரிசை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்தில் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் வளமாக, நலமாக, உடல் ஆரோக்கியமாக எல்லா வளங்களையும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். அதோடு இந்த பொங்கல் வாழ்த்துக்களை எங்களுடைய சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொழிலா தொழிலில் மென்மேலும் வளர நம்ம சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை அனைத்து நிர்வாக பெருமக்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நியமனக்குழு உறுப்பினர்கள் சார்பாக அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்க உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கி கொண்டிருக்கிறோம். அனைத்து உறுப்பினர்களும் வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு பொங்கல் பண்டிகை மிக மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எவ்வளவு சிம்பிளா சொல்றாரு.
ஆமா.
தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கம் சார்பாக பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பான உறுப்பினர் பெருமக்கள் வந்து அனைவரும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த அன்பு பரிசை வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம இயக்குனர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள்லேருந்து இன்னைக்கு கடைசியாக சேர்ந்த உறுப்பினர்கள் வர அத்தனை பேரும் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிகவும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் வளமா நலமா உடல் ஆரோக்கியமா எல்லாரும் இருக்கணும்னு நம்ம தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர், கமிட்டி மெம்பர்ஸ், மற்ற பொருளாளர் அனைவருடைய இந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்வதில் தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கம் பெருமை கொள்கிறது. வணக்கம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.